அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இன்று ஜூலை 2ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 7ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம் 7-17. நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த சங்கீதத்தில் தாவீது கர்த்தரை துதிப்பதாக கூறுகிறார். அவர் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிப்பதாகவும் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதாகவும் கூறுகிறார். இந்த வசனத்தில் கர்த்தருடைய நாமமாகிய நீதியுள்ள தேவன், உன்னதமான கர்த்தர் என்ற இரண்டு கர்த்தரின் நாமங்கள் காணப்படுகிறது. கர்த்தர் நீதியுள்ள நியாயமான தேவன் என்பதை தெளிவாக கூறுகிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் உன்னதமானவர், உயர்ந்தவர் என்பதையும் கூறுகிறார். ஆகையால் நீதியானவரையும் உன்னதமானவரையும் துதித்து கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். தான் என்ன செய்வதாக தாவீது கூறுகிறாரோ அதையே செய்வராகவும் இருப்பார். அவர் எப்பொழுதும் துதிக்கிறவர். ஆகவேதான் தான் சொல்லுகிறபடி நீதி உள்ள கர்த்தரையும் உன்னதமானவரையும் துதித்து அவரை புகழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படியே அவர் துதித்து பாடவும் செய்கிறவர். தேவன் துதிக்கப்படவும் புகழப்படத்தக்கவும் தகுதியுள்ளவர். எனவே சூழ்நிலை நன்மையாக பயன் வர காத்திராமல் என் நிலையிலும் கர்த்தரை புகழ்ந்து துதிப்பதும் அவருக்கு நன்றி செலுத்தவும் சிறந்தது. இதுவே தேவனுடைய சித்தமாயும் இருக்கிறது. நமது கடினமான சூழ்நிலையிலும் அவரை துதிக்க வேண்டும். எரிகோ மதிலை 7 தரம் துதித்து பாடி சுற்றி வந்த பொழுது அது இடிந்து விழுந்ததல்லவா? ஆகவே நாம் துதிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு கடினமான காரியங்கள் எல்லாம் தகர்க்கப்படும். ஆகவே ஸ்தோத்திரத்தோடு நம்ம துதிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு விடுதலை உண்டு. அப்படியே செய்வதே கிறிஸ்துவுக்கு இயேசுவுக்குள்ளும் நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று பவுலடியார் கூறுகிறார். அதுபோல்தான் எப்பொழுது துதித்து கொண்டிருக்கிறவர் தாவீது. எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கிறவர் தாவீது. கர்த்தர் துதித்தலே சிறந்தது, தமக்கு இன்பமானது என்றும் அவர் கூறுகிறார். ஆகவேதான் கர்த்தருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஜெபம். அன்புள்ள பிதாவே, உம்மை துதிப்பதே எங்களுடைய கடமையாக இருக்கிறது சுவாமி. நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் கொடுத்த சுகத்திற்காக, பாதுகாப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாவமர எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்ததற்காக உமக்கு துதிக்கிறோம். நீர் இன்றும் என்றும் துதிக்கப்படத்தக்கவரப்பா. உமக்கு கனமும் மகிமையும் துதியும் உண்டாவதாக. ஆமேன்.